ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா cook with Comali season 5 start ஆகி 2 வாரம் ஆகுது. அதில் shalin zoya அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பிக் மிஸ்டேக்ஸ் என்ன, அதுக்கு இவங்க எப்படி மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்றதை பற்றியான பின்னணி தாங்க இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ அதை பற்றி பார்ப்போம். அதாவது ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ரொம்பவே டிஆர்பி டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஷோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் வாட்ச் ஷோ, அதாவது cook with Comali season 5. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா cook with கோமாளி அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் குக் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோமாளி தனமாக ரொம்ப ஃபன்னாக கொண்டு போகிற இந்த ப்ரோக்ராமுடைய கான்செப்ட் விஷயம் எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கு தான் இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த சீசன் 5ல. அதுலேயும் குறிப்பாக யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா shalin zoya அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஒரு ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் டிடிஎஃப் வாசன் சொல்லக்கூடிய இவருடைய ஃப்ரெண்ட் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க உள்ளுக்குள்ளே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில பேரை வந்து ஹர்ட் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் thangadurai வந்து பார்த்திங்கன்னா இவங்க நான் ஏ வாடா போடா அப்படின்னும் தாமு சாரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் irrespectivaக கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசாமல் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இம்பாக்டை க்ரியேட் பண்ணியிருக்கு. இவங்க என்ன தான் மலையாள ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் இவங்க கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பேசணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க திட்டின லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் தான் திட்டிருக்காங்க தவிர தமிழில் திட்ட கிடையாது. பட் இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறீங்க, பட் இருந்தாலும் இவங்க திட்டினதே மலையாளத்தில் தானே, இது மலையாளத்தில் கெட்ட வார்த்தையாக தானே இருக்கும் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு நல்லா தானே தெரியும். எதுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுகிறாங்க? என்னதான் ரியாலிட்டி ஷோ ஒரு காமெடியாக கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொஞ்சம் அடக்கி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரசிகர்கள் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய க்யூட்டான ரியாக்ஷன், அது மட்டும் இல்லாமல் இவங்க பேசுகிற tamil வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டக்காக இருந்தாலும் பட் ஓகே லாங்குவேஜ் ப்ராப்ளம்காக இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதில் இவருடைய தீவிர ஃபேனாக ஒருத்தர் இருப்பார் போல இருக்குது. அவங்க போட்டிருக்க கமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா shalin zoya கமெண்ட்டும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இவங்க ஃபேன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ரியலாகவே நார்மலாகவே இப்படி தான் பேசுவீங்களா, இல்லை இந்த ஷோக்காக நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா zoya சொல்லியிருக்காங்க, நான் அந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ணக்கூடாது, நான் இப்படி தான் நார்மலாகவே பேசுவேன், பட் இங்கே பேசக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் தப்பாக இருக்குது அப்படின்ற விஷயம் எனக்கும் தெரியுது. ஸோ இனிமேல் வரப்போகிற நாட்களில் இந்த விஷயத்தை நான் கொஞ்சம் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. நான் நேச்சுரலாக தான் இருக்கேன், எங்கேயுமே ஆக்ட்லாம் பண்ண கிடையாது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேன்ஸ் கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிப்ளை பண்ணியிருக்காங்க. வரப்போகிற நாட்களில் இந்த மாதிரி விஷயங்கள் பேசக்கூடாதுன்ற விஷயம் எனக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இவங்க வெளியே கண்டிப்பாக கேதர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறதால கண்டிப்பாக zoya அவங்களுடைய காதுக்கும் இந்த விஷயம் போயிருக்கிறதால வரப்போகிற நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்க இந்த மாதிரி பேசக்கூடிய விஷயங்களை எடிட்டருமே வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பெரிய ரீச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களில் இது மாதிரி நான் பேச மாட்டேன், கரெக்டாக என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பேசி கரெக்டாக என்னோடய விஷயத்தை நான் கொண்டு போவேன். அதே மாதிரி என்னோட க்யூட்னஸ் அந்த விஷயம் கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் இந்த விஷயம் அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாதனால தான் இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற விஷயத்த ஒரு சில பேரெல்லாம் முழுசாக எடுத்துக்க முடியலன்றதால தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரப்போகிற நாட்களில் zoya ஆக்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை அவங்க நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி இந்த மாதிரியெல்லாம் வார்த்தை டாக்குகள் விட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற வீக்கெண்ட் வச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாராளமாக பார்க்கலாம். ஸோ என்னென்ன நடக்க போகுதுன்ற விஷயத்தையும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன்.